அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இவங்க என்ன வீடியோ போடாமல் இப்படி வந்து பேசுகிறாங்களே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். சொல்கிறோம்,
இன்னைக்கு காலையில் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க, இன்னைக்கு காலேஜ் ஸ்டோரி போடுங்க போடுங்கன்னு சொல்லி. போடலாங்கிற ஐடியா தான். ஆனால் எனக்கு காலையில் தான் ஒரு யோசனை தோணுச்சு. என்னன்னா வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வந்து இன்னும் போடவே இல்லை. அது யாருக்காவது ஞாபகத்தில் இருக்கா? அட்மின் நானே மறந்துட்டேன். நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல.
நான் பொங்கல் செலிப்ரேஷன் போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆனால் வந்துட்டு யாருமே வேண்டாம், முதல்ல கல்யாணத்தை முடிங்கன்ற மாதிரி தான் சொன்னீங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் போடுங்கன்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நீ வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப நாளாவே நம்ம காலேஜை காட்டாமலே வந்துட்டு வீடியோ போட்டாச்சு. இதுக்கு வந்து நீங்க கொடுத்த ஒத்துழைப்பு தான். ஏன்னா காலேஜ் வீடியோ வந்து காலேஜ் வீடியோ மாதிரியே இருந்திருக்காது, ஒரு ஃபேமிலி கண்டென்ட் மாதிரி தான் கொண்டு போனேன் கதையை. வேற வழி இல்லை, எடுத்துட்டேன். அதனால வந்து அதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டேன். இனி வந்து நம்ம காலேஜில் தான் நம்ம ஸ்டோரி வந்து கண்டினியூ ஆகும். மற்றபடி எப்பயும் போலதான் இருக்கும் ஸ்டோரி.
ஸோ வந்துட்டு நம்ம காலேஜ் வீடியோவில் வந்து ஃபங்க்ஷன் வீடியோனாலே வந்துட்டு சாங்ஸு, டான்ஸு, பாட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இது வரைக்கும் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய காலேஜ் ஸ்டோரி வந்து இந்த அளவுக்கு ஒரு இதாக நிற்கிறதுல வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஃபஸ்ட் இயர் ப்ரெசஸ் தான். அது வந்து இப்போ எண்பதாயிரம் வியூஸ் எனக்கு போயிருக்கு. காலேஜ் ஸ்டோரியிலேயே என்னோடய காலேஜ் ஸ்டோரி பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ தான் எண்பதாயிரம் வியூஸ் சம்திங் எழுபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். எழுபத்தொம்பதாயிரம் வியூஸ் கிட்ட அதுதான் எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து என்னை விட்டுருக்கு.
அதனாலதான் காலேஜ் ஸ்டோரியை முடிக்கவே வேணாம் முடிவுக்கே நான் வந்துட்டேன். முடிக்க வேணாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொண்டுட்டு போலான்னு தான் நான் யோசிக்கிறேன். இப்போதைக்கு வந்து ரெண்டு பேருக்கு தான் மேரேஜ் ஆயிருக்கு. இன்னும் மூணு பேர் இருக்காங்க. இன்னும் மூணாவது பேர் யாருன்னு தானே, பிரவீனும் நந்தினி தான். மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் மேரேஜ் பண்ணணும்ல. அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்கன்னா சொல்லாதீங்க. ஆஹ் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஆஹ் பொறுமையா இருந்து பாத்தீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, என்னோட Papu kutty channel இந்த அளவுக்கு வளர்ந்து வர்றது காரணமே இந்த காலேஜ் ஸ்டோரி தான். அதுக்காக தான் இதை முடிக்காம நான் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் கொண்டு போய்கிட்டே இருக்கேன். நீங்க இது மட்டும் இல்லாம நீங்க கொடுக்குற ஆதரவு வந்து நிஜமாவே சொல்ற ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்குற சப்போர்ட், நான் என்ன சொன்னாலும் அதுக்கு நீங்க அதை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த ஒரு மனப்பான்மை வந்து உங்க எல்லாருக்கிட்டையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னா, நல்லா தான் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு எண்பது எழுபது கமெண்ட் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று போட்ட வீடியோவில் முப்பதே முக்கி திணறி வந்துச்சு, முப்பது கமெண்ட்டு. ஏன்னு எனக்கு தெரியல. நான் ரிப்ளை பண்ணாதனால யாரும் எனக்கு கமெண்ட் பண்ணலையா, இல்லை கமெண்ட் பண்ண வேணாம்னு நினச்சி விட்டுட்டீங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியல. நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிற ஒரே விஷயம் தான், நான் ஓயாமல் இதை சொல்லியிருப்பேன். ரெண்டு சேனல் வச்சுருக்கேன். ரெண்டு சேனல்லையும் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் வரும். என்னால் வந்து கமெண்ட்ஸை வந்து இது பண்ண முடியாது.
அதை வந்து பார்த்து ரிப்ளை பண்ண முடியாது. கமெண்ட் வர வர கமெண்ட் எல்லாம் படிப்பேன் நான். ஏன்னா ஃபோன் கையில் தான் வச்சுருக்கேன், வீடியோ மேக் பண்ணுவேன். வீட்டில் வேலை செய்கிற டைம் மட்டும் தான் ஃபோன் எங்கிட்டாவது கிடக்கும். மற்ற நேரம் வந்து பிக்சர் எடுக்கிறதுலாம் ஃபோன் கையில் தான் வச்சிருப்பேன். அப்புறம் பார்ப்பேன் கமெண்ட்ஸ், யார் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. அதான் எனக்கு பிரச்சனை. சரி, நேற்று வந்து ஒரு முப்பது கமெண்ட்டே வந்து ரொம்ப திக்கு திணறி வந்து எனக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு, என்னடா வியூஸ் போது கமெண்ட் போ பண்ணவே இல்லையே அப்படின்னு நான் யோசித்தேன். சரி விடு, நம்ம எதுவும் கண்டுக்க வேணாம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நீங்கள் என்ன நீங்கள் வீடியோ பார்த்தாலும் எவ்வளோ கண்டாவே இருந்தாலும் சரி கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கமெண்ட் பண்ணால் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
நாங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணேன்னு யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. இனி கண்டிப்பாக வர வர நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அந்த வீடியோ கம் நான் வீடியோ போட்டுட்டு அந்த நைட்டுக்குள்ளே என்ன ஆனாலும் சரி கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். நான் ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறதுக்காண்டி யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்காதீங்கப்பா. நான் கமெண்ட்டுக்கு ஹார்ட் கூட கொடுக்குறேன். அப்போ கூட அதாவது நீங்க என்ன சொன்னாலும் சரி அதுபடி தான் நான் கதையை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அதனால நான் கமெண்ட் படிக்காம என் இஷ்டத்துக்கு கொண்டு போறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க, சரியா? நீங்க என்ன சொல்றீங்கன்னா பார்க்க போறது நீங்க தான். அதனாலதான் உங்களோட இதை வச்சுதான் நான் கதை கொண்டு போயிட்டு இருக்கேன். சரி, வேலை வேலைன்னு பேசாம எதுக்கு வந்தோமா அதை சொல்லிட்டு போறேன். நாங்க ஊர்
இப்போ வந்து நம்ம இந்த ஃபங்க்ஷன் வீடியோனே எடுத்துக்கிட்டாவே வந்து அது இந்த டான்ஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. பொங்கல் செலிப்ரேஷன் வேறு வைக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் தான் வைக்கணும். நம்ம பசங்கள்லாம் வேறு கொஞ்சம் கெத்தாக வருவாங்க. அதுக்கெலாம் வந்து கொஞ்சம் பிக்சர்லாம் எடுக்கணும் பார்த்தீங்களா. அப்புறம் வேறு என்ன, டான்ஸுக்கு வந்து டான்ஸ் ஆடுறதுக்குன்னு பிக்சர் இருக்கணும். அப்புறம் சாங்ஸ் எடுக்கணும். சாங்ஸில் தாங்க ஒரு பிரச்சனையே இருக்குது. காப்பி ரைட்னு ஒரு இது இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. மேக்ஸிமம் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது இல்லாமல் சாங்ஸ் எடுக்கணும், அதுதான் எனக்கு பிரச்சனையே. அதுக்கு வந்து எப்படியும் எனக்கு ஒரு அரை நாளாவது வேணும். ஏன்னா நான் எத்தனை டான்ஸ் வைக்கிறேனோ அத்தனை டான்ஸுக்கு வந்து சாங்ஸு வந்து நான் எடுக்கணும். இதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக எனக்கு டைம் வேணும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து காலேஜ் ஸ்டோரி வராது. எனக்கு ஒரு ரெண்டே நாள் மட்டும் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த பொங்கல் செலிப்ரேஷனை முடிச்சுக்கிடுவேன். ஸோ வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நல்லா கிராண்டாக அழகாக பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து இப்போ வந்து ரெண்டு பேருக்கு வேறு கல்யாணம் ஆயிடுச்சு. சாரி, மூணு பேருக்கு நம்மளோட இதில் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த மூணு பேருக்கு தலை பொங்கல் வேறு. அதனால தான் நான் பொங்கல் அப்போ சும்மா ஏனோ தானேன்னு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நம்ம காலேஜ் ஸ்டோரியில் வந்து பொங்கல் செலிப்ரேஷனை தரமாக பண்ணணும்னு இருக்கேன். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் காலேஜ் ஸ்டோரி போ பார்க்காம இருக்க முடியல நிறைய பேர்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் நான் யோசிக்கிறேன். பொங்கல் செலிப்ரேஷன் வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து எனக்கு எடிட்டிங் ஒர்க்கு அதிகமாக இருக்கும். நான் எடிட் பண்ணுறதை தாண்டி இந்த சாங்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் பார்க்கணும். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. காலேஜ் ஸ்டோரி ஒரு ரெண்டு நாள் மட்டும் வராது. ரெண்டு நாள் கொடுத்தீங்கன்னா கேப் மற்ற தவமின்றி கிடைத்த வரம் போடுறேன். ரெண்டு நாள் கேப்பு இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நான் எடிட் பண்ணி எப்படியாவது நான் டைமிங் அதிகமாகவே போடுவேன். ஏன்னா வந்துட்டு இப்போ வீடியோ தான் டைமிங் அதிகமாக தான் போட்டுட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக டைம் அதிகமாகவே வரும். நீங்கள் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுத்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரி நார்மலா போகும். அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ கமெண்ட் வந்தாலும் ரிப்ளை பண்ணுவேன். நைட்டுக்குள்ள ரிப்ளை பண்றேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஓகே, பார்த்துட்டு சொல்லுங்க. ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Okay, tata, bye bye.
Bye.